அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுடைய தலைமை கழகம் என்பது எங்களுக்கு கோயில், நாங்கள் வணங்குகிற இடம், புரட்சி தலைவரும் புரட்சி தலைவரும் வந்து போன இடம். அந்த இடத்த நீங்கள் க கடப்பாறையை வச்சு இடிக்கிறீங்க, ஃபைல்ஸை தூக்குறீங்கன்னா உங்களை எப்படி நாங்கள் ஏற்றுக்குவோம்? எந்த தொண்டை ஏற்றுக்குவோம்?
ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது இயல்பான ஒன்று தானே.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். அல்ல இல்லை, பெர்ஃபார்ம் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க உடைந்து வெளியே போனதுக்கப்புறம் பொய்யான செய்திகளை சொல்லி பண்ண மாட்டாங்க.
என்ன பொய்யான செய்தின்னு சொல்ல வரீங்க?
பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று என்ன ஆரம்பித்து விட்டார்கள். அவங்க எப்படியாவது இதை தூக்கி போட்டுடணும்டா, இந்த கட்சி இருக்கக்கூடாது, இது ஆட்சியில் இருக்கக்கூடாது, இது மக்களுக்கு விரோதமான கட்சி, இவங்க ரொம்ப அராஜகமான கட்சி. ஒரு கவுன்சிலரு பஸ்ஸில் போய் திருடுகிறார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர் என்று சொன்னால், நான் பல காலம் இது என்னுடைய பொழுதுபோக்காக நான் செய்கிறேன் என்று சொன்னால், அப்போ இந்த நாடு என்ன எந்த நிலைமையில இருக்கு?
sengottaiyan ஹரித்வார் செல்கிறாரே, ராமரை பார்க்க செல்கிறாரே, ராமருக்கு பின்னால் யார் இருப்பார்கள் என்பது நாடு எரியுமே அப்படின்ற சில புள்ளிகளை இணைக்கிறார்கள்.
இல்லை இல்லை, sengottaiyan நிலைமை எப்படின்னா, இந்த தண்ணியில் மூழ்கிறவன் இருக்கான்ல, அவன் தான் மூழ்கிறது இல்லாமல் மற்ற காப்பாற்ற போனவன் சேர்த்து இழுத்துருவான். ஸோ அப்படிப்பட்ட நிலைமையில தான் அவர் இருக்கிறார். ஸோ அவர்களுக்கு பின்னாடி ஒரு சில ஊடகங்களும் ஒரு சில கட்சிகளும் இருக்கின்றன, அதுதான் இருக்கே தவிர ஃபாலோயர்ஸ் இல்லை, தொண்டர்கள் இல்லை. அப்போ நீங்கள் ஓபிஎஸோ இல்லை டிடிவி தினகரனோ இல்லை sengottaiyan ஓ நீங்கள் வந்த உடனே அவர்கள் பின்னாடி எல்லா ஃபாலோயர்ஸும் போயிருக்கணும்ல, தொண்டர்கள் போயிருக்கணும்ல, போகலையே.
இப்போ ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்றது அந்த முழக்கமே தவறுன்னு சொல்ல வரீங்க. அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஒன்றாக தான் இருக்கிறோம்.
ஆமாம்மா, தொண் தொண் ஆமாம், தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த பக்கம் தாங்க இருக்காங்க.
ஒரு ஒரு சிறு சிக்கல் அப்படின்னு தான் அதை பார்க்கணும்னு சொல்றீங்களா?
இந்த கட்சியிலே இருந்து சில பதவிகளை அனுபவித்துட்டு இப்ப வெளியே தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள். ஸோ அவர்களால் தனியாக இருக்க முடியல. அவர்கள் தனி கட்சி நடத்தலாம் என்று எண்ணி பார்த்தார்கள், அது நடக்கலை. ஸோ அதுக்கு நமக்கு ஒரே ஆப்ஷன் என்னன்னா, இந்த கட்சியில் வந்து சேர்ந்துடணும், மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் அப்படின்றது தான். ஸோ நீங்கள் துரோகிகளுக்கு இங்கே இடம் இல்லை.
Patrikaidotcom சொந்தங்களுக்கு கிறிஸ்டபர் தாஸின் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு குறளார் கோபிநாத் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரோட நிறைய விஷயங்கள் நம்ம பேசவிருக்கோம். குறிப்பாக அதிமுக மீதான கருத்து விமர்சனங்கள், இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற நிலையில் ஓரணியில் தமிழ்நாடின் முழக்கத்தை முன்வைத்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று பிரதான எதிர்க்கட்சித் தலைவரான edapadipalaniswamy அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய சுற்றுப்பயணம், இப்படியாக தமிழக அரசியல் களம் பரபரப்படைந்துள்ளதை நாம் பார்க்கிறோம். இந்த நிலையில்தான் திரு கோபிநாத்தோடு நிறைய விஷயங்களை நாம் பேசியிருக்கிறோம். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம். ஆ, நல்லா இருக்கேன்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திக்கிறோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அதிமுக மீது இப்போ தொடர்கின்ற விமர்சனம், கருத்துக்கள், அது வந்து உட்கட்சி விவகாரம் தான். இருந்தாலும் பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு edapadipalaniswamy, அதனால் பொதுமக்கள் இதற்கான கேள்விகள் எழுப்பலாம் அப்படின்றத நம்மளுடைய பார்வையாக இருக்குது. நிறைய அப்டேட்ஸோடு போயிட்டு இருக்கு உங்களுடைய உட்கட்சி விவகாரங்கள். திரு sengottaiyan ஓட செய்தியாளர் சந்திப்பு, திரு ttvdhinakaran, நேற்று sengottaiyan ஹரித்வார் விஷயமாக இருக்கட்டும், உள்துறை அமைச்சரை சந்தித்து விட்டார், இன்னும் சந்திக்கலை, எதற்காக சந்திக்கிறார் என்பன போன்ற நிறைய பூடகமான கேள்வி கருத்துக்கள் தொடர்கின்றன. உண்மையில் இந்த நிமிடம் என்ன சார் போயிட்டு இருக்கு அதிமுகல?
இல்லை, ஒன்றை நீங்கள் நம்மளுடைய தமிழகத்தினுடைய அரசியலை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. ஸோ அதை நீங்கள் அசைத்தே பார்க்க முடியாது. ஒரு இராணுவ கட்டுப்பாடோடு இருக்கிற கழகம் அது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆதி காலத்திலிருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கிற பொழுது அதிமுகவை நம்மால் வீழ்த்த முடியாது என்பதை ஏறக்குறைய ஒரு பதிமூணு வருடத்தில் தெரிஞ்சுக்கிட்டாங்க. புரட்சித் தலைவர் வந்ததிலிருந்து பதிமூணு வருடங்களாக கலைஞர் ஏதோ செய்து பார்த்து வெற்றி பெற முடியல. ஆனால் கடைசியில் இந்த கழகம் இரண்டாக உடைந்தவுடன், ஜா ஜே என்று உடைந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. ஸோ அப்போ அவங்களுடைய அவர்களுக்கு தெரிந்த உண்மை என்னன்னா, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிளவுபடுத்தினால்தான் நாம் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும் என்பதுதான் அவங்களுடைய அடிப்படை புரிதல். ஸோ எப்படியாவது இப்பொழுது எடப்பாடி அவர்கள் இந்த கழகத்தை மீண்டும் ஒன்றிணைத்து விட்டார். இன்றைக்கு அது மிகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. ஸோ இதை நம்ம உடைத்தால்தான் நம்ம மீண்டும் த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்கிற நிலையில தான் இப்போ ஸ்டாலின் இருக்கிறது. அதற்காக அவர்களால் ஊடகங்கள் மூலமாகவும், ஒரு சில ஊடகங்கள் மூலமாகவும், ஒரு சில பத்திரிகைகள் மூலமாகவும் அதிமுகவும் பிளவுபட்டு விட்டது, அதில் பெரிய பிரிவு இருக்கிறது, அதில் நிறைய சச்சரவுகள் இருக்கிறது என்ற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியிலே இன்று திணித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது மக்கள் மத்தியில் எடுபடாது. ஒன்று
இப்போ இந்த ஒன்றுபட்ட அதிமுக முழக்கம் என்பது உங்க கட்சியோட பிரதான தலைவர்களால் முன்வைக்கப்பட்டது தானே. நீங்க இதை திமுகவோட தொடர்பு படுத்தி சொல்றத எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இதில் இதில் முழுக்க திமுக பின்னணியில் இருக்குது அப்படின்றது ஏற்புடைய வாதமா?
இல்லை, நிச்சயமா நிச்சயம்
டிடிவி, ஓபிஎஸ், sengottaiyan எல்லாருமே அப்போ திமுக தான் இயக்க இயக்குவதாக பொருள்படுமே.
இல்லை இல்லை அவர் அவர்கள் வந்து பிளவுபடுத்தினாங்கன்னு நான் சொல்லலை. ஸோ இவர்கள் ஒன்று ரெண்டு எப்பொழுதுமே எவ்வளோ ஒரு பெரிய கழகத்தில், ஒரு பெரிய கட்சியில் ஒன்று ரெண்டு பேருக்கு கொள்கை முரண்பாடு இருக்கும், அல்லது வேறு ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கும், அதனால் கட்சியை விட்டு அவங்க வெளியே போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது வரைக்கும் திமுகவுக்கு வேலை இல்லை. நீங்கள் ttvdhinakaran இதிலிருந்து வெளியே போகிறார் என்றால் திமுக தான் அவர் வெளியே போனார் நாங்கள் சொல்லலை. ஸோ ஓபிஎஸ் இதனால் தான் போனார் என்று சொல்லவில்லை. ஆனால் sengottaiyan இன்றைக்கு போகிறார் என்று சொன்னால் அதனால் போனார் என்று சொல்லலை. ஆனால் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளியேப்படுத்தியவுடன் அதை பெரிதாக மக்கள் மத்தியிலே இது உடைந்து விட்டது என்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்க வேண்டிய வேலை வேலையை திமுக செஞ்சிட்டு இருக்காங்க. அதுதான் நாங்கள் சொல்கிறோம். ஸோ அவர்கள் வந்து அவங்களை உடைக்கலை.
ஆனால் அவர்கள் செய்வார்கள் தானே சார். ஆப்வியஸாக இதை இதை வந்து ஆப்போசிஷன் இல்லை ரூலிங் பார்ட்டி பர்ஃபார்ம் பண்ணு தானே.
இல்லை அது பர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
சரி, ஒரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது இயல்பான ஒன்று தானே.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். அல்ல இல்லை, பர்ஃபார்ம் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க உடைந்து வெளியே போனதுக்கப்புறம் பொய்யான செய்திகளை சொல்லி இது பண்ண மாட்டாங்க.
என்ன பொய்யான செய்தின்னு சொல்ல வரீங்க?
நீங்கள் sengottaiyan இருக்கிறார் இன்னைக்கு. sengottaiyan வந்து அவருடைய க கருத்துக்களை சொல்கிறாரு. ஸோ கருத்துக்களை ஒரு ஏதாவது நான் ஏற்கனவே சொன்ன போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஒரு இராணுவ கட்டுப்பாடு அவர்கள் கட்சி. தல தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை தான் தலைமை முடிவு எடுக்கும். தலைமை முடிவு எடுத்ததை தொண்டர்கள் கேட்பார்கள். ஸோ அப்படி தான் எங்களுடைய கட்சி. அப்போ தல தொண்டர்களுடைய கருத்துக்களை ஏற்று ஒரு தலைமை ஒரு முடிவு எடுத்து விட்டது. ஸோ தலைமை எடுத்த முடிவை விமர்சிப்பதற்கோ வெளியில் சொல்வதற்கோ யாருக்கும் எந்த ஒரு உரிமையும் இல்லை. அப்படி எடுத்தால் அது நீங்கள் ப பைலாவிலே இருக்குது. If any one goes to the court against the decision of the party, then he will be expelled, he will be immediately removed. So அதுக்கான ஒரு இது இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பொழுது நீங்கள் தலைவர் எடுத்த முடிவை எடுத்து நீங்கள் விமர்சிக்கிற பொழுது, அவருக்கு கெடு கொடுக்கிற பொழுது அவர் நீக்க வேண்டிய க கட்டாயத்தில் தலைமை இருக்கிறது. ஸோ அதனால sengottaiyan வெளியிட்டான்.
இப்போ sengottaiyan கிட்ட
ஆனால் sengottaiyan ஐ பற்றி இவங்க சொல்லுகிற பொழுது எப்படி சொல்லுகிறாங்கன்னா, அவர்கள் ஏராளமான ஒரு மூவாயிரம் கூட்டம் வந்துருச்சு, ஐயாயிரம் கூட்டம் வந்துருச்சு, கோபியில் உடஞ்சிருச்சு, கொங்கு பெல்ட்டே போயிருச்சு, அப்புறம் அவர் போய் amitshah வை சந்திக்கிறாரு, அங்கே உங்க வந்து பேசுகிறாரு, ஸோ இப்போ bjp வெளியே போயிடும். இப்படிப்பட்ட பொய்யான தகவல்களை மக்கள் மத்தியிலே புகுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஒரு சில ஊடகங்கள் மூலமாகவும் பத்திரிகைகள் மூலமாகவும்.
இப்போ இது இதுல சில ஃபிக்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நீங்க சொல்ற வாதத்தை நான் ஏற்றுக்கிறேன். ஆனா நீங்க சொன்னீங்க இப்படி அதிருப்தி இருக்குது, இல்லை சில கருத்துக்கள் இருந்தால் அதை பேச வேண்டிய இடம் என்பது பொதுவெளி அல்ல, செயற்குழு இருக்கு, பொதுக்குழு இருக்கு, இல்லை தலைவரை சந்திச்சு பேசலாம் அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. sengottaiyanஇடம் இந்த கேள்வி முன்வைக்கப்பட்டது. அப்போ அவர் சொல்றார், எங்க நடக்குது செயற்குழு பொதுக்குழு, எங்க பேசுறதுக்கு இடம் இருக்குன்றாரு sengottaiyan. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்லை இல்லை, அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் செயற்குழு கூடுவோம். ஒவ்வொரு தடவையும் செயற்குழு கூடும். ஒரு கருத்தை நீங்கள் சொல்கிறீங்க, தலைமைக்கு எதிராக ஒரு கருத்தை சொல்கிறீங்க, அல்லது தலைமைக்கு புரிய வேண்டும் என்பதற்காக ஒரு கருத்தை சொல்கிறீங்க, அல்லது மா தொண்டர்களுடைய கருத்து இது என்று ஒரு கருத்தை சொல்கிறீங்க.
ஓகே,
நீ சொல்லுகிற பொழுது தானே அதுக்கப்புறம் செயற்குழு கூட்ட வேண்டிய நிலைமை வரும். சொல்லாமலே எப்படி செயற்குழு கூட்ட விடுவாங்க? நீங்கள் ஏற்கனவே ஒரு தடவை செயற்குழு கூட்ட கூட்டப்பட்டிருக்கிறது, ஏற்கனவே பொதுக்குழு கூட்டப்பட்டிருக்கிறது, அதில் சில தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானங்களை தெளிவாக சொல்லியிருக்கிறோம், துரோகிகளை இந்த கட்சியில் நாம் இணைக்கக்கூடாது. எந்த காலகட்டத்திலையும் ஓபிஎஸ் அவர்களை இந்த கட்சியில் இணைக்க மாட்டோம், அவரோட சேர்ந்தவர்களையும் சேர் சேர்க்கக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே தீர் தீர்மானம் பண்ணியிருக்கிறோம்ல. ஸோ அப்போ தினகரனையும் சேர்க்க மாட்டோம் என்று தீர்மானம் பண்ணியிருக்கோம்ல, அப்போ ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது தானே அது. ஸோ இப்பொழுது
இல்லை, அதை அதோட பலன் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு முந்தைய சட்டமன்ற தேர்தலில் அதற்கான பலனை நம்ம அனுபவித்து விட்டோமே, அதனால் நம்ம கொஞ்சம் நம்மளுடைய கோபதாபங்களை குறைத்து தளர்த்தி கொள்ளலாமே என்ற ஒரு வாதம் ஏற்புடையதா நீங்க பார்க்கலையா?
இல்லை இல்லை ரெண்டு காரணங்க. அதாவது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதாவது இவர்களை வெளியே அனுப்பினதுனால தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி பெற்று விட்டது என்று சொல்வது முற்றிலுமாக தவறான கருத்து. அதற்கும் இதற்கும் சம்பந்தமே கிடையாது.
இல்லை, சில தரவுகளை முன்வைக்கிறார்களே, டிடி டிடிவி போட்டியிட்ட தொகுதிகளில் அந்த வாக்குகள் எல்லாமே கணக்கீடுகள் முன்வைக்கப்படுது.
சில தரவு வைக்கிறாங்க, அது ஒன்று ரெண்டு இடத்துல இருக்கலாம். ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு அது அஞ்சு அஞ்சு அது முக்கியமாக அஞ்சு தொகுதி தான். நீங்கள் ஏறக்குறைய ஐம்பது தொகுதியில் என்னெல்லாம் கிடையாது, ஒரு அஞ்சு தொகுதி தான். ரெண்டாயிரம் ஓட்டில் மூவாயிரம் ஓட்டில் தோ தோத்தது. பட் ஆனால் அவர்களால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு வரல, அதனால் தோல்வியை பெறுகிறது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து. ஸோ அதனால் கிடையாது. அனைத்து இந்திய அப்போ எதனால் தோற்றாங்க அப்படின்னு அடுத்த கேள்வி வருகிறது. ரெண்டு ஒன்று ஒன்று என்னென்னா, பாராளுமன்ற கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தோ இந்த இந்த இது இல்லை, அது முதல் அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொம்போதில் தோல்விப்பட்டது என்ன காரணம்னா, அப்பொழுது பாரதிய ஜனதா மீது மக்கள் மத்தியிலே பெரிய எதிர்ப்பு இருந்தது, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கிற ஒரு எதிர்ப்பு இருந்தது.
பத்தொன்பது
அப்பொழுது பாரதிய ஜனதா என்பது தமிழர்களுக்கு எதிரான கட்சி, தமிழர்களுடைய உரிமையை அமுக்கிற கட்சி, அதுக்கு எதிரானது கட்சி, அதனால் அந்த கட்சி அப்படின்ற ஒரு இமேஜ் மக்கள் மத்தியில் இருந்தது. அதனால் அந்த சமயத்தில் நாங்கள் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைத்திருந்தோம். ஸோ அது தவறான முடிவு. ஸோ அந்த சமயத்தில் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக விழுந்த ஓட்டுகள் எங்களுக்கும் எதிராக விழுந்தது. எப்படி நீங்கள் முதல் முதல்ல ஜெகஜீவன் ராம மொரார்ஜி தேசாயை ஜெகஜீவன் ராம ப்ரொஜெக்ட் பண்ணும் பொழுது பிரைம் மினிஸ்டராக மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து அதை இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அதை ஆதரித்தார். எம்ஜிஆர் ஆதரித்து ஜெகஜீவன் ராம் தோற்கடிக்கப்பட்டார். அந்த தேர்தலில் புரட்சித் தலைவர் ரெண்டு இடங்களை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் தோற்கடிக்கப்பட்டார். காரணம் என்னன்னா, அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு இவர்கள் பிரதிபலித்தது. சார் உடனே அடுத்த இடத்தில் நூற்றி முப்பது இடங்களில் சாதாரணமாக வெற்றி பெற்றார். ஸோ அந்த நிலைமை தான் அன்றைக்கி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இதில் சட்டசபையில் ஏன் என்ன புதிதாக பொய்யான பல க கருத்துக்களை திமுக சொன்னது, பொய்யான வாக்குறுதிகள் சொன்னது, அதை மக்கள் நம்பினாங்க.
சட்டமன்ற தேர்தல்
காரணம் என்னன்னா, ஸோ இதுவரைக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் ஒன்று ஒரு இது இருக்க ஒரு பொய்யான கருத்து, எல்லாருக்குமே அத்தனை ம மகளிருக்கும் நாங்கள் அதை கொடுப்போம் அப்படின்று சொன்னது பொய்யான வாக்குறுதி. ஸோ அத்தனை பேருக்கும் நான் நூறுரூவா மானியம் கொடுப்போம் சிலிண்டருக்கு, பொய்யான கருத்து. ஸோ மா மின்சார கட்டணத்தை நாங்கள் ஒரு மாதத்தில் எடுப்போம், பொய்யான கருத்து. நீ மாணவர்களுடைய கல்வி கடனை தள்ளுபடி செய்வோம், பொய்யான கருத்து. நகை கடனை முற்றிலுமாக தள்ளுவோம், பொய்யான கருத்து.
அரசு ஊழியர்கள் கோரிக்கை இருக்குது, பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட அது எல்லாமே தொடருது.
அரசு பொய்யான கருத்து. ஆமாம், நீட்டை நாங்கள் விளக்குவோம். ஸோ இந்த
இல்லை, அதை நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ஏறக்குறைய ஆறு விழுக்காடு வாக்குகளாக பார்க்கும்போது இருபத்தொரு லட்சம் வாக்குகள் வித்தியாசம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதிமுக திமுக பெரிய தோல்வி அல்ல, அதெல்லாம் கூட நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ இப்படி நீங்கள் டிராவல் பண்ணிட்டு வரீங்க. அப்போ இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட நாடாளுமன்ற தேர்தலோட அந்த பெர்ஃபார்மன்ஸ் மீது விமர்சனம் வருது. இப்போ அதெல்லாம் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து it's going on. ஆனால் இப்போ இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய நிலை, ஆறு ஏழு மாதங்களில் தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில இந்த இது இது அதுதான் அவங்க கட்சிக்கான நெருக்கடியா பாக்குறீங்களா? ஆனா இதை முன்வைக்கக்கூடிய எல்லாருமே, அதாவது திமுக கூட்டணி கட்சி திமுகவை பற்றி கவலைப்படுகிறதோ இல்லையோ, அதிமுகவை பத்தி இரு நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் கவலைப்படுறாங்க. ஏன் ஏன் அப்படின்னு அதை எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறீங்க?
இல்லை அது இல்லை அதுதான் அதுதான் இன்றைக்கு இன்றைக்கு சூழ்நிலை. அதுதான் எங்களுடைய எங்களுக்கு வே வேண்டப்பட்டுகிற ஒரு வாய்ப்பான ஒரு நிலைமை என்னென்னா, இன்றைக்கு கட்சிகளை விட பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று எண்ண ஆரம்பித்து விட்டார்கள். அவங்க எப்படியாவது இதை தூக்கி போட்டுடணும்டா, இந்த கட்சி இருக்கக்கூடாது, இது ஆட்சியில் இருக்கக்கூடாது, இது மக்களுக்கு விரோதமான கட்சி, இவங்க ரொம்ப அராஜகமான கட்சி, இது எல்லாத்தையும் எல்லாம் எதை எதை எடுத்தாலும் உதா உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நேரடியாக ஒரு டிஜிபி அலுவலகத்துக்கு ஒரு கட்சியினுடைய தலைவர் மனு கொடுக்க போறாரு, வெளியில வந்து அவரை அடிக்கிறாங்க, செருப்பு கேட்டு அடிக்கிறாங்க. அது எல்லா ஊடகங்கள்லையும் எல்லா சோசியல் மீடியாவிலையும் வெளியே வருது.
ஊடகங்கள் வெளியாகுது,
நீ கொடுத்த கம்ப கம்ப்ளைண்ட் கொடுத்த அவர் மேலேயே புகாரை கொடுத்து அவரை திருநாள் செவனில் கைது செய்து உள்ளார அனுப்புறீங்கன்னா அப்போ இதை விட என்ன அராஜகம் இருக்க முடியும்? அது குறித்து கேள்வி கேட்ட ஒரு நிருபரை மிரட்டுகிறார்கள் என்று சொன்னால் இதை விட அராஜகம் என்ன இருக்க முடியும்? ஸோ எவ்வளோ எந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். ஒன்றும் இல்லை, ஒரு டிஎஸ்பியை இன்றைக்கு ஒரு நீதிபதியினுடைய காரில் உட்கார வைத்து சிறைக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலையில் இந்த நாடு இருக்கிறது என்று சொன்னால் அப்போ இன்றைக்கு சட்ட சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது? ஒரு கவுன்சிலரு பஸ்ஸில் போய் திருடுகிறார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர் என்று சொன்னால், நான் பல காலம் இது என்னுடைய பொழுதுபோக்காக நான் செய்கிறேன் என்று சொன்னால் அப்போ இந்த நாடு என்ன எந்த நிலைமையில் இருக்கு?
இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, பிரதான ஆளும் கட்சி மேலே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகளை பேச வேண்டிய பிரதான எதிர்கட்சி உட்கட்சி பஞ்சாயத்தில் சிக்கி தவிக்கிறதே அப்படின்னு ஒரு வாதம் முன்வைக்கப்படுது.
அதனால பொதுமக்கள் வந்து இல்லை, உட்கட்சி அதான், அதுக்கு தான் நான் சொன்னேன், உட்கட்சியினுடைய பூசல் இருக்கிறது என்று ஒரு மாயை இவங்க அதை உருவாக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஒரு எறும்பு கடிப்பதை வந்து ஏதோ புலி கடித்தது போல இவங்க ஒரு தோட்டத்தை உருவாக்குறாங்க. அப்படி கிடையாது. எல்லா எந்த பெரிய கட்சியிலையும் அப்படி இப்படிப்பட்ட சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். ஆனால் sengottaiyan நிலைமை எப்படின்னா, இந்த தண்ணியில் மூழ்கிறவன் இருக்கான்ல, அவன் தான் முழுகிறது இல்லாமல் மற்ற காப்பாற்ற போனவன் சேர்த்து இழுத்துருவான். ஸோ அப்படிப்பட்ட நிலைமையில தான் அவர் இருக்கிறார். It's a sinking ship தான்.
இப்போ அதிமுகவோட அதிமுக பாஜக கூட்டணியில தானே இருக்கிறீங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை இல்லையா?
நிச்சயமா அது அதில் நிச்சயமாக கிடையாது.
ஏன்னா sengottaiyan உக்கு பின்னால் நிர்மலா சீதாராமன் இருக்கிறார், குருமூர்த்தி இருக்கிறார் அப்படின்னு பாஜக சார்ந்த நபர்கள் தான் இந்த இவ்வளவு காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுவதை நீங்க கண்டிப்பா அறிவீர்கள். எப்படி இதை பாக்குறீங்க?
இல்லை, நிச்சயமா. என்னென்னா, என்னைக்கு எடப்பாடி அவர்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் bjpயோட கூட்டணி என்று சொன்னாரோ அன்றைக்கே இவர்களுடைய வயிற்றில் புலியை கரைத்து விட்டது திராவிட முன்னேற்ற கழகம். அன்றைக்கு தீர்மானம். என்ன காரணம் அப்படின்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா bjp வாங்கிய வாக்குகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வாக்குகளை கூட்டு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பதினெட்டு இடங்களில் பதினெட்டு இடங்களில் நாங்கள் வின் பண்ணியிருப்போம்.
ஏறக்குறைய பதினெட்டு சதவீதம் இருபத்தி மூணு சதவீதம் அதிமுக.
ஸோ அப்போ இவங்க சுத்தமாக பாதி இடத்துக்குள்ளே வந்திருக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்து இன்றைக்கு அதை விட அதிகமாக வளர்ந்துருக்கிறது. இன்றைக்கி bjpயும் வளர்ந்துருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று இன்றைக்கு மக்கள் நினைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதில் ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருக்கு.
இல்லை, அப்போ இந்த பிளவு பின்னாலும் பாஜக இருப்பதா சொல்றதை எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறீங்க கேட்குறேன்.
இல்லை, அது எப்படி இருக்க முடியும்னு கேட்குறேன் நான்.
ஸோ அதற்கு அது அது சாத்தியம் இல்லைன்றீங்க.
சாத்தியமே கிடையாது. என்ன அவங்களுக்கு தெளிவாகவே சொல்லிட்டாங்களே, இந்த கூட்டணியுடைய தலைவர் இவர் தான், எடப்பாடி அவர்கள் தான். இவங்க முதல்ல என்ன சொல்லி பார்த்தாங்க, கூட்டணி இருக்குது, ஆனால் ஆஜா கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொன்னார்கள். அது எடுபடலை, அதை தெளிவாக்கி விட்டார்கள். கூட்டணி ஆட்சி கிடையாது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தான் ஆட்சி நடக்கும். இந்த கூட்டணிக்கு தலைவர் bjp தான் என்று சொன்னார்கள். அதுவும் எடுபடலை, அதையும் அவர் amitshah தெளிவாகி விட்டார். இந்த கூட்டணியுடைய தலைவர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி அவர்கள் தான், அதையும் தெளிவாக்கிட்டாங்க. அப்போ இந்த கூட்டணியில் அவர்கள் சொல்லுகிறதை தான் இவங்க கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க, அதுவும் எடுபடலை. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த கூட்டணியை எப்படியாவது உடைக்க வேண்டும் என்று என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் சொல்லி பார்த்தாங்க, அது வேலைக்கு ஆகலை. இப்போ இப்போ என்ன சொல்கிறாங்க, இவர்களுக்கு பின்னாடி bjp தான், bjp எதுக்கு இருக்கணும் அப்படின்னு எங்களோட ஏன் கூட்டணி வச்சுக்கணும்? இப்போ bjp வந்து
இல்லை, ஏன் சொல்கிறார்கள் அப்படின்னா சில காரண காரியங்களோடு தான் சொல்றாங்க. தமிழக தலைவர்கள் மன உளைச்சலில் திருச்செந்தூர் செல்வார்கள், ராமேஸ்வரம் செல்வார்கள், sengottaiyan ஹரித்வார் செல்கிறாரே, ராமரை பார்க்க செல்கிறாரே, ராமருக்கு பின்னால் யார் இருப்பார்கள் என்பது நாடு எரியுமே அப்படின்ற சில புள்ளிகளை இணைக்கிறார்கள்.
இல்லை இல்லை சரி நீங்கள்
நான் கோயில் சிலை தவறாக சொல்லவில்லை, சொல்றேன். இந்த இந்த புள்ளிகள் இணைக்கப்படுகிறது.
இல்லை இல்லை நிச்சயம் நிச்சயமா என்னென்னா, அதான் தண்ணியில் தத்தளிக்கிறவனுக்கு ஏதாவது ஒரு கட்டப்பு கிடைக்காதான்ட்டு இருந்தால் அவன் கஷ்டப்படுவான். ஏதாவது ஒன்றை பிடித்து கொண்டு அவன் யாருன்னு தான் முயற்சி செய்வான். ஸோ அதில் தவறும் கிடையாது. ஸோ அதனால் அவன் சென்னை டெல்லிக்கு போய் அவர் போய் இவரை பார்த்தாலும் சரி மற்றவர்களை பார்த்தாலும் சரி, அவர் அவரை காப்பாற்றிக் கொள்வதற்கு பார்க்குறார். என்னென்னு இந்த மாதிரியான ஒரு முடிவு உடனடியாக வரும் என்று அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஸோ அவரை கட்சியிலேருந்து எடுத்துட்டாங்க. ஸோ எடுத்த பிறகு அவருக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், அல்லது அவர் வேறு முயற்சியில் திரும்ப மீண்டு வந்து சேர வேண்டும், அதற்கு அவர்கள் ஏதாவது நமக்கு உதவி செய்வார்களா என்ற ஒரு எண்ணம் இருக்கலாம். ஸோ அதை நம்ம தவிர அதுக்கு ஒரு காரணத்தை சொல்ல முடியாது. ஸோ இவைகள் தான் காரணம் நம்ம சொல்லிட முடியாத. நீங்கள் அவர் இண்டிபெண்ட், அவர் எங்கே வேணாலும் போவார். அதனால் அந்த சூழ்நிலையில் அவர் போவார். நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், இவைகளெல்லாம் சிறு சிறு பூசல்கள். இவைகள் வந்து ஒரு கட்சியையோ ஒரு தொண்டர்களுடைய ம மனதையோ மாற்றாது. இவைகள் சாதாரணமாக தான் நடக்கும். தேர்தல் என்று வருகிற பொழுது மக்கள் எதை பார்ப்பார்கள், அதுதான் பார்க்கணும்.
சார், நான் வெளிப்படையாக ஒரு கேள்வி கேட்குறேன் சார். இந்த பிரிந்து சென்றவர்களால் ஒருவேளை இணைக்க இல்லை, எடப்பாடி உறுதியாக இருக்கிறார் என்ற இடத்துல இந்த பிரிந்து சென்றவர்களால் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோட வெற்றியை தடுக்க முடியும், பிரிக்க முடியும் அப்படின்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது. நீங்க சொல்வதை வைத்து பார்க்கும் பொழுது இது இது ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
ஆமாம்,
எப்படி சார் புரிஞ்சுக்கலாம் இது ரெண்டு விஷயத்தையுமே?
இல்லை நிச்சயமாக நீ கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா தினகரன் என்கிற ஒரு பெரிய மாயை இருந்தது. தினகரன் வந்து ஏறக்குறைய ஒரு மா ஐம்பது அறுபது சீட்டுகளை வெற்றி பெறுவார், பல இடங்களில் வெற்றி பெறும். முதல் முதல் தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இதில் வெற்றி பெறுவார்ன்ற நீங்கள் அந்த பதினெட்டு பேர் அவரோட போனாங்களே, அந்த தேர்தலில் ஒரு இடங்கள் கூட அவரால் வெற்றி பெற முடியலையே, ஒரு இடங்கள் கூட முடியல. ஸோ அவரே நின்னார், அவரே அங்கே டெப் ஆஹா ஆர்கே நகரில்.
ஆர்கே நகர்
அதன் பிறகு இப்போ கடந்த இருபத்தோரு தேர்தலில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நின்னார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆமாம் வெற்றி பெறலையே, டெபாசிட் வாங்கலை.
வெற்றி பெற முடியவில்லை.
ஓபிஎஸ் தனியாக நின்னார், வாங்க முடியல, வெற்றி பெற முடியல. ஒரு இடத்தை வெற்றி பெற முடியாதவர்களை எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுங்க? ஸோ அவர்களுக்கு ஃபாலோயர்ஸ் இல்லை. ஸோ அவர்களுக்கு பின்னாடி ஒரு சில ஊடகங்களும் ஒரு சில கட்சிகள் இருக்கின்றன, அதுதான் இருக்கே தவிர ஃபாலோயர்ஸ் இல்லை, தொண்டர்கள் இல்லை. அப்போ நீங்கள் ஓபிஎஸோ இல்லை டிடிவி தினகரனோ இல்லை sengottaiyan ஓ நீங்கள் வந்த உடனே அவர்கள் பின்னாடி எல்லா ஃபாலோயர்ஸும் போயிருக்கணும்ல, தொண்டர்கள் போயிருக்கணும்ல, போகலையே.
ஸோ அதிமுக வெற்றியை தடுப்பதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நம்மளை புரிஞ்சுக்கலாமா?
ஸோ அவர்கள் வந்து நீங்கள் சக்தி ஒரு பெரிய சக்தி இல்லை
அப்படின்னா if they are not they are not genuines இல்லை அப்படின்னா அதிமுக வெற்றி பெற வைக்கக்கூடாது அப்படின்னு வேலை செய்யறாங்க அப்படின்னா
அவர்களுக்கு வெற்றி பெற வேணும்னா அவர்களுக்கு முக்கியத்துவம் வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
தனி தனி மனிதராக
தனி மனிதராக தன்னை கட்சியாக இருந்தாலும் சரி, தனக்காகவும் இருந்தாலும் என்னென்னா, ஏற்கனவே வரலாறு இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அவங்க பெரிய இதில் இருந்தாங்களோ, பவர் சென்டராக இருந்தாங்கல்ல.
பவர் சென்டராகவே இருந்தாங்க.
அப்போ ttvdhinakaran power சென்டராக இருந்தார், ஓபிஎஸ் ஏறக்குறைய சிஎம்மாவே இருந்தார். ஸோ அதை விட்டு விட்டோமே, அதை விடக்கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப, அது நேச்சுரல் தான், அது தவறும் இல்லை. ஆனால் தனக்கு கிடைக்காததை அவர்களுக்கும் கிடைக்கக்கூடாது என்று நினைப்பது தான் தவறு. ஸோ அதை தான் நாங்கள் சுட்டி காட்டுறோம்.
இப்போ ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்றது அந்த முழக்கமே தவறுன்னு சொல்ல வரீங்க அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஒன்றாக தான் இருக்கிறோம்.
ஆமாம்மா, தொண்ட தொண் ஆமாம் தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த பக்கம் தாங்க இருக்காங்க.
ஒரு ஒரு சிறு சிக்கல் அப்படின்னு தான் அதை பார்க்கணும்னு சொல்றீங்களா?
தொண்டர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் இங்கே தான் இருக்காங்க, செயற்குழு உறுப்பினர்கள் இங்கே தான், கட்சி இங்கே தான் இருக்குது, சின்னம் இங்கே தான் இருக்குது, எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா, இந்த கட்சியிலே இருந்து சில பதவிகளை அனுபவித்துட்டு இப்போ இந்த வெளியே தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள். ஸோ அவர்களால் தனியாக இருக்க முடியல. அவர்கள் தனி கட்சி நடத்தலாம் என்று எண்ணி பார்த்தார்கள், அது நடக்கலை. ஸோ அதுக்கு நமக்கு ஒரே ஆப்ஷன் என்னன்னா, இந்த கட்சியில் வந்து சேர்ந்துடணும், மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் அப்படின்றது தான். ஸோ நீங்கள் துரோகிகளுக்கு இங்கே இடம் இல்லை. ஏன்னா எந்த காலகட்டத்தில், அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுடைய தலைமை கழகம் என்பது எங்களுக்கு கோயில், நாங்கள் வணங்குகிற இடம், புரட்சி தலைவரும் புரட்சி தலைவரும் வந்து போகிற இடம், வந்து போன இடம். அந்த இடத்த நீங்கள் க கடப்பாறையை வச்சு இடிக்கிறீங்க, ஃபைல்ஸை தூக்குறீங்கன்னா உங்களை எப்படி நாங்கள் ஏற்றுக்குவோம்? எந்த தொண்டை ஏற்றுக்குவோம்? ஸோ அதனால் எங்களுக்கு பெரிய எந்த பாதிப்பும் இல்லை.
ஸோ இதே நிலை தான் தொடரும் அப்படின்றது நீங்கள் சொல்வதை வைத்து புரிந்து கொள்ள முடிகிறது. தேர்தல் நெருக்கத்தில், ஏன்னா பாலிடிக்ஸ் are no relation to மாரல்ஸ்னுவாங்க, ஒருவேளை சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இரு இருக்கிறதா, இருக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமாக இருக்கும், இருக்கலாம் நிற்கலாம். என்ன காரணம்னா, bjp யை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எல்லாரையும் வச்சுக்கிட்டு இப்போ இந்த தேர்தலை சந்திக்கணும்னு நினைக்கிறாங்க. bjp அவர்களுக்கு வா வாய்ப்புகள் கொடுத்தான்னா அதை பற்றி எங்களுக்கு எந்த வித கலையும் கிடையாது.
ஸோ அப்படி ஒரு எண்ணத்தில் இருக்கிறீங்க. அதிமுக உட்கட்சி விவகாரங்கள் கடந்து edapadipalaniswamy அவர்கள் அவருடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தில் தொடர் குற்றச்சாட்டுகளை வைத்து வருகிறார் திமுக மீது. திமுக வந்து உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், தாயுமானவர் அப்படின்னு முத்தான மூன்று திட்டங்களை அறிவித்து மக்களோட பேராதரவோடு இருக்கிறோம் அப்படின்னு பெரும் நம்பிக்கையை விதைக்கிறார் முதலமைச்சர். சமீபத்தில் கூட இரண்டு நாடுகள் சுற்றுப்பயணம் சென்று பெரிய முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கிறார். இந்த இந்த விஷயமும் எதிர்கட்சி தலைவரோட விமர்சனத்தை எப்படி பார்க்கலாம்?
நீங்கள் நான் நாங்கள் எங்கள் எங்களுடைய விமர்சனமே தேவையில்லை. ஸோ அவங்களுடைய பத்திரிகையில் வந்தது, அதாவது உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி கொடுக்கப்பட்ட மனுக்கள் எல்லாம் இன்னைக்கு ஆற்றுல ஓடிட்டுருக்கு, குளத்தில் ஓடிட்டுருக்கு, சாக்கடையில் கிடையாது. என்ன பொருள்? நீங்கள் ஏற்கனவே அது அப்படி தானே இந்த மக்களை ஏமாத்துனீங்க. நீங்கள் நான் கிராம சபை கூட்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒன்று நடத்தி இதை வாங்கி ஒரு பெட்டியில் போட்டு வச்சிங்க. என்ன ஆச்சு அந்த மனுக்கள்? எந்த நடவடிக்கையும் இல்லை. ஸோ இந்த உங்களுடன் அம்மா திட்டம்னு சொல்லி ஒவ்வொரு வாரமும் மக்கள் மத்தியிலே சம்ப போய் சந்தித்து அவருக்கு வேண்டிய பட்டா போல தான் ஆவணங்களை நாங்கள் அங்கேயே கொடுத்தோம். அதை தான் இவர் பேரை மாற்றிருக்கிறாரே தவிர அதையும் ஒழுங்காக செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இன்னொன்று, நீ இந்த ப வெளிநாட்டுக்கு போய் நான் வந்து முதலீட்டை ஈற்று வருகிறேன்றது ஒரு அப்பட்டமான பொய்.
அது அந்த குற்றச்சாட்டு சரியா?
சரியானது. என்னென்னா, என்ன அவங்க கொடுத்த ரிப்போர்ட், நாங்கள் அந்த தரவு வந்து நாங்கள் கொடுக்கல, இந்த அரசே கொடுத்துருக்கிறது. அது ஒருத்தர் ஆர்டிஐயில் போட்டு வாங்கியிருக்கிறாரு. ஆறு லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கிறது என்று போன தடவை சொன்னார்ல. இன்னைக்கு அவங்க தரவுப்படியே இருபதாயிரம் கோடி தான் வந்திருக்கு, பதினெட்டாயிரத்தி சொச்சம் கோடி தான் வந்திருக்கிறது. அப்போ ஆறு லட்சம் கோடி எங்கே இருக்குது, பதினெட்டாயிரம் கோடி எங்கே இருக்குது? நீங்கள் பதினஞ்சாயிரம் கோடி நீங்கள் லூ
இதை ப்ராசஸிங்காக பார்க்கக்கூடாதா?
ப்ரா நீங்கள் ஏன் நீங்கள் என்ன சொன்னீங்க? நாங்கள் மூணு லட்சம் கோடி கொண்டு வருகிற பொழுது நீ வெள்ளரிக்கை கொடுன்னு கேட்டீங்க. நாங்கள் வெள்ளரிக்கை கொடுத்தோம். என்னன்னு கொடுத்தோம்? அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி இது வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த ஆறு மாதத்தில் மீதி இருக்கிற முப்பதாயிரம் கோடி கொடுக்கப்படும். அடுத்த ஒரு வருஷத்தில் இத்தனை நம்ம ஆயிரம் கோடி இருக்கப்படும். நாங்கள் வெள்ளரிக்கை கொடுத்தோம்ல, நீ வெள்ளரிக்கை கொடுக்க வேண்டியது தானே? இது வரைக்கும் கொடுக்கலையே. சட்டசபையில் கேட்டிருக்காங்க, வெளியில் கேட்டிருக்கிறோம், பொது வெளியில் கேட்டிருக்கிறோம். இது வரைக்கும் நீங்கள் வெள்ளரிக்கை கொடுக்கலையே, அப்போ என்ன பொருள்? அப்போ இது ஒரு ஏமாற்று வேலை தானே அர்த்தம்.
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புதிய வரவான தாவேக்காவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒன்று, ஏன் அதை நான் குறிப்பிட்டு கேட்குறேன்னா, இரண்டு கோடி வாக்குகளை பெறும் கட்சி ஆட்சி அமைக்கும். இயல்பாக நம்ம ஆறு கோடி வாக்காளர்கள் கணக்கிடல, ஏறக்குறைய ஒன்று புள்ளி ஒன்று எட்டு சதவீத வாக்குகள் இளம் தலைமுறையின் முதல் வாக்காளர்கள் பெண்கள். அது எல்லாமே தவெக நோக்கி தான் இருக்குது. அதாவது ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறார் அப்படின்ற ஒரு ஒரு சின்ன கருத்துருவாக்கம் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க தாவேக்கோட இருபத்தாறு என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, தவெக என்பது வந்து ரொம்ப புதுசாக உருவாக்கப்பட்ட கட்சிங்க. அது அது ஒரு நடிகராக இருந்து இன்றைக்கு அரசியலே வந்திருக்கிறார். நடிகர் அரசியலுக்கு வருவது தவறு என்று நாங்கள் எந்த காலத்திலையும் சொன்னது கிடையாது. ஏன்னா எங்கள் கட்சியில் நடிகராக இருந்தவர் தான், பெரிய பெரிய நடிகர்கள் தான்.
இரு பெரும் தலைவர்களும் பெரிய நடிகர்கள்.
அதனால் அதுலேருந்து வருவது தெரியல. ஆனால் அவர் மக்களுக்காக என்ன செய்ய போகிறார், மக்கள் அதுதான் பார்க்குறாங்க. முதல் வந்து ஃபஸ்ட்டு இமேஜ், தென் அதுக்கப்புறம் இவருடைய கொள்கை என்ன, ஸோ இவரால் மக்களுக்கு என்ன நன்மை பயக்கும், இது வரைக்கும் ஏதாவது நன்மைகள் பண்ணியிருக்கிறாரா, இப்படி தான் பார்ப்பாங்க. எம்ஜிஆர் வந்து உடனே எடுத்துக்கல. எம்ஜிஆர்ன்றது ஒரு நல்ல நடிகர், ஆனால் அவர் தவறுகள் செய்ய மாட்டார். படங்களில் கூட அவர் செய்ய தவறு செய்ய மாட்டார். ஆனால் அவருடைய வரலாற்றில், அவருடைய அரசியல் வாழ்க்கையில் அவர் இது வரைக்கும் மக்களுக்கு நன்மைனா பல நன்மைகள் செய்திருக்கிறாரு. அப்போவே அவர் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் என்னென்ன உதவ முடியுமோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த மாதிரி புரட்சி தலைவி அம்மா வரணும். பட் இவரை எடுத்து கண்டு பா பார்க்கும்போது மக்கள் அப்படி தானே பார்ப்பாங்க. முதல்ல இமேஜ், ஸோ வந்து போய் பார்க்கணுன்னு பார்ப்பாங்க. அடுத்தது அதுதான் பார்ப்பாங்க, அவருடைய கொள்கை என்ன, அவர் மக்களுக்கு என்ன செய்வார் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கிற பொழுது அவர்கிட்ட ஜீரோ, அவர்கிட்ட எதுவுமே இல்லையே. சும்மா நீங்கள் இதை சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. பழைய இதை ஆமாம் அப்படி சொல்லிகிட்டு இருக்கலாம்.
நான் தான் முதலமைச்சர் பெரும் நம்பிக்கை விதைக்கிறாரே.
அதான் கூட இருக்கிறவங்க சொல்கிறது தானே. கமலஹாசன் என்ன நிலைமைக்கு வந்திருக்காரு இன்றைக்கி? கமலஹாசன் உள்ளார வரும்போது அப்படி தான் சொன்னார், டிவிலாம் போட்டு உடைச்சாரு. இன்றைக்கி அந்த நிலைமையில தானே இருக்கார். ஸோ எந்த நடிகரும் மக்களுக்காக, அதாவது புரட்சி தலைவர் அழகாக சொல்லுவார் என்னென்னா, நீங்கள் மாளிகையில் இருந்து மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களோடு மக்களாக இருந்து மக்களை பார்க்கிறேன். ஆனால் மக்கள்,
பதிமூன்று சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போறாரு vijay.
ஆமாம் ஆமாம், அதனால் ரசிகர்கள் வேறு, தொண்டர்கள் வேறு. ரசிகர்களுக்கு வந்து அவர் பார்க்கணுன்ற எண்ணம் இருக்குமே தவிர அவர் சொல்லுகிறபடியெல்லாம் கேட்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்காது. தொண்டர்கள் என்பது வந்து அவன் ஒரு கொள்கையோடு வருகிறான். அதனால் அவனுக்கு அந்த புரிதல் இருக்கும், அரசியல் புரிதல் இருக்கும். அவன் வந்து அரசியலில் என்ன செய்யணும் அப்படின்னு யோசிப்பான். ஆனால் ரசிகர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. அவர் பார்த்துட்டு இருக்கணும் அந்த நேரத்துக்கு. அன்றைக்கி பார்த்து அவர் ஃபோட்டோ எடுத்தான்னா அதோட அவன் கதை முடிஞ்சு போகுது.
மா மாநாட்டில் பெரும் கூட்டம் கூடுதே சார்,
நிச்சயமாக வரும். நீங்கள் அதுதான் வேறு பழக்கருப்பையா சொன்னார், இது கூட்டம் வர்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ரசிகராக வந்திருப்பாங்கன்னு சொல்றீங்க.
திரிஷா போட்டோம், நீங்கள் த நயன்தாரா போனபோது ஆந்திராவில் போலீஸ் அடிதடி நடந்தது திடீர்னு.
ஆமா, பிரஜாராஜ்யம் பதிமூன்று விழுக்காடு வாக்குகளை வாங்கினார் முதல் தேர்தலில், பதிமூன்று பதினாறு.
ஆ ஆமாம்.
ஆனால் அவரால் இது பெரிய பெர்ஃபார்ம் பண்ண முடியல.
ஸோ அதனால் கூட்டம் வருவதை வச்சு நம்ம டிசைட் பண்ண முடியாது. அதனால் நிச்சயமாக அவருடைய பணியில் அவர் ஓரளவு இளைஞர்களுடைய வாக்குகளை அவர் கைப்பற்றுவார். இளைஞர்கள்னால் இந்த ரசிகர்களுடைய வாக்குகளை. ஸோ அது எத்தனை சதவீதம்னு நம்ம சொல்ல முடியாது, சொல்ல முடியும்.
தேர்தலுக்கு பிறகுதான் பார்க்கணும். நன்றி சார், உங்களுடைய வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி. நேர்களை மற்றும் ஒரு ஆளுமையுடன் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.